என்னுடைய காணொளிகளை பார்க்குற எல்லாருக்கும் எங்களோட வீட்டு அழகனை பற்றி தெரியும். எங்களோட வீட்டிலேயே மிகவும் அழகானவன் தான் எங்களுடைய அழகன் பூனைக்குட்டி. இந்த பூனைக்குட்டி வந்த கதையை நான் உங்களுக்கு இன்னொரு முறை சொல்றேன், எங்களோட வீட்டுக்கு எப்படி இவன் வந்து சேர்ந்தானுண்டு. இந்த முறை நான் சொல்ல போறது அவனுக்கு நடந்த ஒரு சோகமான சம்பவம் உண்டு. ஒரு நாள் காலையில எங்களோட வீட்டுல அழகன் சத்தி எடுத்தான். என்ன அவனுக்கு நடந்தது, ஏதாவது தேவையில்லாத சாப்பாட்டை சாப்பிட்டானா என்று சொல்லி போட்டு பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் சத்தி, ரெண்டு நாள் சத்தி, மூன்று நாள் சத்தி சாப்பிடவே இல்லை. சரி என்றுட்டு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனால் தெரியும் உங்களுக்கு டாக்டர்கிட்ட இவ்வளவு செலவுண்டு. அவரை பாக்குறதுக்கு மட்டுமே இருநூறு யூரோ கிட்ட முடிஞ்சது, மருந்தெல்லாம் சேர்த்து வாங்குறதுக்கு. ஐயையோன்னு சொல்லி போட்டு வீட்டுல விலங்குகளை வளர்க்கறதால வார நட்டம் இப்படித்தான், ஒன்றும் செய்யலாது. ஒரு உயிரை நாங்க வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம், அதுக்கும் ஒரு குழந்தை போலதான் எங்களை நம்பியே எங்களோட காலை சுத்தி கொண்டு இருக்குது. தன்னை எப்பவும் நாங்கள் ஒரு துன்பத்திலிருந்து காப்பாற்றுவோம் என்ற நம்பிக்கையோட எங்களோட வாழ்ந்து கொண்டு இருக்குது. டாக்டர்கிட்ட கொண்டு போயிட்டு அவருக்கு மருந்தெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தால் மறுபடியும் மறுபடியும் அவன் சத்தி எடுத்து கொண்டு இருக்கிறான். திரும்பவும் டாக்டர்கிட்ட கொண்டு போனோம் மூணு நாள் கழிச்சு. டாக்டர் சொன்னார், சில பிளட்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டதோ தெரியாது, இவர் ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டதோ தெரியல, ஆகவே அவருக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்னு சொல்லி பிளட் டெஸ்ட் எடுக்க அவர் கொண்டு போனால் இவன் விடமாட்டான் என்று சொல்லி விர்ரான் இல்லை அழகன் பிளட் டெஸ்ட் எடுக்க. இவர் இங்கேயே நாங்கள் அனஸ்தேசி கொடுத்து, அதாவது மயக்க மருந்து கொடுத்து நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து போட்டு தாரோம் என்று சொல்லிட்டு காலமை நாங்கள் கொண்டு போய் விட்டு நாங்கள் பின்னேரம் போய் நாலு மணிக்கு எடுத்தோம். நாங்கள் அவனை எடுக்க போகைக்க சுற்றியா களைச்சு போயிருந்தான். மயக்க மருந்து கொடுத்து அவனுக்கு மயக்கம் சரியா தெளியல. ஆனால் அங்க அவனுக்கு கொஞ்சம் கொடுமை செய்திருக்காங்க போல இருக்குது. சரியான களைப்பாயும் அழுதும் இருக்கிறார். அவருக்கு அந்த பிளட் டெஸ்ட் எடுத்ததுக்கு அவரை ஏதோ நோகடிச்சிருக்காங்க போல இருக்குது. அழுது கண்ணால தண்ணீர் வடிஞ்ச அந்த அடையாளமும் இருந்தது. சரியான மனக்கவலையோட நாங்க வீட்டை கூட்டி கொண்டு வந்து கடவுளை அவனுக்கு மாறிடணும், ஒரு துன்பம் நடந்துடக்கூடாதுன்னு பார்த்து கொண்டு இருந்துட்டு பிறகு கொஞ்சம் அவருக்கு கொடுத்த மருந்து ஊசிகளுக்கெல்லாம் சரியான ஒரு ரிசல்ட் வந்துட்டுது. நாங்கள் வெக்கேஷனுக்கு போற ஒரு காலகட்டமும் வந்துட்டுது. அவரை நாங்கள் விட்டுட்டு போகணும் என்று சொல்லிட்டு என்னுடைய பக்கத்து வீட்டு அம்மாட்ட தான் அவரை நம்பி விட்டுட்டு போனான். அவ வீட்டை வந்து பாப்பா, அதோட எங்களை வீட்டுல இருக்கிற ஒரு அக்காட மகனும் நின்று பாப்பான்னு சொல்லி போட்டு விட்டுட்டு போயிட்டோம். போறதுக்கு விடியவும் மறுபடியும் சத்தி எடுக்கிறான். இதென்னடா திரும்பவும் அவன் இப்படி விளையாட்டு காட்டுறானே என்று சொல்லி போட்டு மனக்கவலையோட நாங்க ரெண்டு பேர்கிட்டையும் கவனமா பார்த்து கொள்ளுங்க, அவனை இந்த மருந்தை ஒழுங்கா கொடுங்கன்னு சொல்லி போட்டு வெக்கேஷனுக்கு டிக்கெட் போட்டாச்சு, நிக்கவும் முடியாது என்று சொல்லி போட்டு பத்து நாள் வெக்கேஷன் அங்க போனால் இவனுடைய நினைப்பாவே எங்களுக்கு இருந்தது. ஒவ்வொரு நாளும் காலமையும் பின்னேரமும் என்ன செய்யறான் என்ன செய்யறான்னு கேட்டே மனசுல கவலை வந்துட்டுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகள் வரும். இன்றைக்கு நல்லா இருக்கிறான், இன்றைக்கு சாப்பிடல, இன்றைக்கு கொஞ்சம் சத்தி எடுத்தவன், இன்றைக்கு சாப்பிட்டதை திரும்பவும் சத்தி எடுத்தான், இப்படியான செய்திகள் மறுபடியும் வந்து கொண்டுச்சு. அந்த பத்து நாளையும் மிக இறுக்கமான மனநிலையோட எங்களுடைய லீவு நாள்களை கழிச்சு போட்டு ஓடி வந்து பார்த்தால் அவர் நிலை சாதாரணமா இருக்கிற சாப்பிட்ற, ஆனால் சத்தி எடுக்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. நாங்கள் வந்து ரெண்டாம் நாள் பார்த்தால் அவருடைய பின்பகுதியில ஒரு நூல் ஒன்று தொங்குது. இது என்ன நூல் ஒன்று தொங்குதுன்னு இழுத்து பார்த்தால் அந்த நூல் வரமாட்டேன்றது, வெளியில உள்ளுக்கு போய் மாட்டுப்பட்டு இருக்குன்றது மட்டும் விளங்கிச்சுது. பிரைவேட் டாக்டர்கிட்ட கொண்டு போனால் இதுக்கு பிரியோசனம் இல்லைன்னு எனக்கு விளங்கிட்டது. ஒரு ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கான்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்தேன். இந்த ஹாஸ்பிட்டல் மலாக்கோஃப் என்று சொல்லி பாரிஸ் அண்டிய இடத்துல இருக்குது. விலங்குகள் பறவைகளுக்கான ஒரு ஹாஸ்பிட்டல். அங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து போட்டு ஓடினால் அவருக்கு அந்த நூல் வந்து வயிற்றுக்குள்ள மாட்டுப்பட்டு கழுத்துல இருந்து பின்பகுதி வரைக்கும் வந்து பின்னுக்கு வெளியில தொங்குற அளவுக்கு கிட்டத்தட்ட பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு அவர் நூலை விழுங்கி இருக்கிறார். அது குடல் எல்லாத்துக்குள்ளேயும் மாட்டுப்பட்டுட்டது. இந்த நூலை வெட்டி எடுக்காட்டில் உயிர் ஆபத்து வரும், என்ன செய்ய போறீங்களன்னு கேட்டுச்சுன்னா அந்த ஒரு அதிர்ச்சியான செய்தியையும் தாண்டி அதற்கான செலவை கூறிய போது நானும் என்னுடைய மகனும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்த நாங்கள் ரெண்டு பேரும் ஆளை ஆளை பார்த்து முழுசி கொண்டு ஒரு நிமிடம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டோம். வெக்கேஷனுக்கு போய் செலவு செய்ததை விட இந்த ஆப்ரேஷனுக்கான செலவு பல மடங்கு அதிகமா இருந்தது. எங்களுடைய சொத்து இவனுக்கே நாங்கள் செலவு செய்து அழிஞ்சு போயிடுமோ என்ற மாதிரி ஒரு நிமிடம் நாங்க ரெண்டு பேருமே கதைச்சு கொள்ளையில. டாக்டர் சொன்னா உங்களுடைய விருப்பம் ஆபரேஷன் செய்யறது செய்யாதது, ஆனால் ஆபரேஷன் செய்யாட்டில் அவனுடைய குடலுக்குள்ள அந்த நூல் இருந்து சிக்கி அவனுடைய குடலை அது வெட்டி போடும், ஆகவே நீங்கள் தான் பார்த்து கொள்ளணும்னு சொல்லி அழகனை பாக்குறது எங்களை நாங்கள் பார்க்கறது என்று சொல்லி ஓரிரு நிமிடம் கழிச்சு சரி ஒன்றும் செய்ய முடியாது செய்யும் கொண்டு சொல்லியாச்சு. நாங்கள் கூட்டி சென்றது புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆபரேஷன் முடிஞ்சு வந்து எடுக்கலாம் என்று சொல்லியாச்சு. ஆபரேஷன் செய்யறதுக்கு முதல் அவனுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்து பிளட் டெஸ்டும் எடுத்தவன். அதுக்கு மயக்க மருந்து கொடுத்திருக்கணும் போல இருக்குது. எங்களை கண்டுட்டு அழகன் அழ தொடங்கிட்டான். மயங்கி விழுகிறார், நிக்க முடியல. ஆனா தயவு செய்து என்ன வீட்டை கூட்டிக்கொண்டு போ, இங்க என்ன விட்டுட்டு போகாதே என்று சொல்லின மாதிரி ஒரு ஒரு ரியாக்ஷன் எனக்கு இருந்தது. அவனை பார்க்க சரியான கவலையா இருந்தது. தடவி கொஞ்சி எல்லாம் விட்டுட்டு இரு நாங்கள் வெள்ளிக்கிழமை வந்து கூப்பிடுறோம் என்று சொல்லி உண்மையிலேயே விட்டுட்டு வர மனம் இல்லாமல் விட்டுட்டு வந்தோம். ஒரு குழந்தைய ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு வந்தால் எப்படி மனம் வலிக்குமோ அதே வலியோட நாங்கள் இருவரும் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தா சின்ன மகள் சொன்னால், இப்படி விலங்குகளுக்கெல்லாம் குடல்ல கை வைக்க கூடாது, குடல் ஆபரேஷன்ன்றது விளையாட்டு இல்ல, அப்படி ஆபரேஷன் செய்தா சில நேரம் அந்த உயிருக்கும் ஆபத்து ஏற்படலாம், நீங்க எதற்காக அந்த ஆபரேஷனுக்கு ஓகே சொன்னீங்கன்னு சொல்லி திட்டும் விழுந்தது. அவவும் கண்கள் கலங்க அழுதும் போயிட்டா. எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமை. அவனுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு டாக்டர் சொல்றா ஆபரேஷன் செய்யாட்டில், மகள் சொல்றா ஆபரேஷன் செய்தால் அவனுக்கு உயிருக்கு ஆபத்துண்டு. நான் எதை ஏற்றுக்கொள்றது என்று சொல்லி போட்டு பல்ல கடிச்சு கொண்டு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கழிச்சு நான் அவனை கூப்பிட போனேன். கூப்பிட போனால் எங்களை விட்டு பிரிஞ்ச ஒரு சரியான கவலையில ஒரு சின்ன பிஞ்சு குழந்தை எங்களை பார்த்தோன்னு அப்படி ஓடி வருமே, அப்படி வந்து எங்களை கையுக்குள்ளே இருந்தார். அவனை உயிரோட பார்த்துட்டோமே என்ற ஒரு மகிழ்ச்சியோட அவனை தூக்கி அணைச்சு கொண்டு டாக்டர்கிட்ட கேட்ட டாக்டர் சில மருந்துகளையும் தந்தார். அந்த மருந்துட விலையே கிட்டத்தட்ட எழுபது ஈரோக்கு மேலே ஆயிட்டுது. அப்ப ஆப்ரேஷனுக்கு எவ்வளவு ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸ்கேன் பண்றதுக்கே வந்துட்டுது இருநூறு ஈரோ கிட்ட. அப்ப மருந்து, ஸ்கேன், ஆப்ரேஷன் அதுக்கு முதல் டாக்டர்கிட்ட கொண்டு போன ரெண்டு தரம் டாக்டர் ஃபீஸ் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய தொகையொண்டு எங்களோட தலையில வந்து விழுந்துட்டுது. ஆனாலும் அழகன் மறுபடியும் மீட்கப்பட்டான் என்றுதான் எங்களுக்கு மன மகிழ்ச்சியா இருந்தது. எங்கேயோ தெருவோரத்துல இருந்த ஒரு உயிர் ஒன்றை நாங்கள் ஆசையாக வீட்டை கொண்டு வந்து இன்றைக்கு அவன் எங்களுடைய வீட்டில ஒரு உறுப்பினரா வீட்டில ஒரு உறுப்பினரா என்றதை விட எங்கள் ஆறு பேருக்கும் அவன் ஒரு குழந்தையா, செல்ல குழந்தையா இருப்பான். இத்தனைக்கும் அவன் எங்களுக்கு கொஞ்சிறதும் இல்லை, எங்களோட வந்து அணைகிறதும் இல்லை, தன்னை தொட வேண்டாம் என்று தான் அவன் சொல்லுவான். என்ன தொடாத தள்ளி நில்லுன்னு தான் சொல்லுவான். ஆனாலும் அவனை தூக்கி வச்சு அழுத்தி முத்தம் கொடுக்காட்டில் அந்த நாள் எங்களுக்கு தொடங்குற மாதிரி இருக்காது. உண்மையா சொல்றேன், நான் விலங்குகள்ல பெரிய பிரியம் கொள்ளாதவள் இந்த அழகனை பார்க்கும் வரைக்கும். இப்படி ஒரு விலங்கை நாங்க வீட்டுல கொண்டு வந்து வளர்ப்போம், அவன்ல அன்பு செலுத்துவோம் என்றெல்லாம் நாங்கள் ஆறு பேருமே நம்ப இல்லை. எப்ப இந்த அழகன் சின்ன குஞ்சாக எங்களோட வீட்டுல வந்து, அதாவது குட்டியாக எங்களோட வீட்டுல வந்து சேர்ந்தானோ அண்டையில இருந்து நாங்கள் பார்க்கிற அத்தனை விலங்குகள் மீதும் சரியான பாசமா இருப்போம். எங்க ஒரு பூனைக்குட்டியையோ நாய்க்குட்டியையோ குரங்கு குட்டியையோ எதை கண்டாலுமே ஓடி போய் அழகனை பாக்குற மாதிரி இருந்து தடவி கொஞ்சம் பார்த்துட்டு தான் வருவோம். அப்படி அந்த எல்லா உயிரினங்கள்லையும் அன்பு வர்றதுக்கு எங்களை வீட்டு அழகன் காரணமா இருக்கிறான். அப்படியானவன் உயிர் திரும்பவும் மீட்கப்பட்டு அவன் அந்த நோயிலிருந்து தப்பி, நான் ஏதாவது இவனுக்கு வேற இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டுதா, இவனுக்கு சாப்பாடு ஒத்துக்கொள்ளலையா, அல்லது கண்டதவன் சாப்பிட்டானா, இவனுக்கு என்ன நடந்ததுன்னு யோசிச்சு கொண்டு கேட்க, ஒரு தையல் செய்த நூல் பத்து சென்டிமீட்டர், அந்த பத்து சென்டிமீட்டர் நூலின் விலைக்கும் அவன்ட வயிற்றுக்குள்ள அது போனா பிறகு அது வெளியில வர்றதுக்கு எடுக்க வேண்டிய செலவின் விலைக்கும் நினைச்சு பார்க்கும் போது அப்பா அதை சொல்லவே முடியாது. ஆனால் விலங்குகளை வளர்க்குற எல்லாருமே கவனமா இருங்கோ. இந்த விலங்குகள் கண்டதுகளை சாப்பிட்டுதுன்னு சொன்னால் அதுக்கு செலவு அதிகம். விலங்கு வளர்க்கறது உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். வீட்டுல ஒரு உயிரை நாங்கள் பக்குவமா, அதுவும் இந்த குளிர் நாட்டில நாங்கள் பக்குவமா அதை வீட்டுக்குள்ள வச்சு காப்பாற்றுறோம். ஆனாலும் அதுகளுக்கும் பல துன்பங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறதால இருக்குது. இருந்த போதும் நிறைய செலவுகள் வரும். ஆகவே ஒரு விலங்கை, ஒரு செல்ல பிராணிய அல்லது ஒரு செல்ல குட்டிய நீங்க வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்து உங்களோட குழந்தை கேக்குது, ஆசைப்படுது, அல்லது என்னுடைய மனைவிக்கு ஆசையா இருக்குது, அல்லது என்னுடைய கணவனுக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லி ஒரு பிறந்த நாள் பரிசா அவசரப்பட்டு கொடுத்துறாதீங்க. ஏனென்று சொன்னால் அதுக்கான பின் விளைவுகள் நிறைய இருக்குது. அதுவும் புலம்பெயர் நாட்டில அபார்ட்மெண்ட்ல வாழ்ற பொழுது இந்த விலங்குகளை பராமரிக்கிறன்றது சின்ன வேலை இல்லை. அதுகளுக்கான கக்கா இருக்க போற இடங்கள், அதுகளுக்கான சாப்பாடுகள், குளிக்க வாக்குறது, லீவு நாள்ல இல்ல வெக்கேஷன்ல நாங்கள் எங்கேயாவது போகணும் என்றால் யார்கிட்டயாவது விட்டுட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம், இப்படி நிறைய துன்பங்கள் இருக்கு. அதுக்கு மேல அதுகளுக்கு சின்ன சின்ன வருத்தம் வந்தாலும் சரி, இப்படியான ஒரு பெரிய ஆபத்தான வருத்தம் வந்தாலும் சரி, பெரிய செலவுண்டு எங்களுக்காக காத்திருக்கும். உயிர்களிடம் அன்பு செலுத்துவது மிகவும் நல்லம், இறைவனும் அதைத்தான் விரும்புவான். ஆனால் அதற்கு மேல ஒரு பிரச்சனை இருக்குது. எங்களுடைய வசதிக்கு அந்த அன்பு செலுத்துவதற்கு மேல செலவுகள் வந்தால் என்ன செய்யணும்ன்றதையும் யோசிச்சு கொள்ளுங்க.
நான் சொன்னது போல நோய்வாய்ப்பட்டால் நிறைய செலவு இருக்கு. அதுக்கு மேல வெக்கேஷன்கள் ஏதாவது போகணும் என்று சொன்னால் நாங்கள் அந்த குட்டியை அல்லது அந்த குழந்தைய அல்லது அந்த குஞ்சுகளை எங்க விட்டுட்டு போகலாம் என்ற ஒரு கேள்வியை தொடுக்க வேண்டிய நிலையும் இருக்குது. யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்கோ. எங்களை மாதிரி முட்டாள்தனமா அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டு பிறகு தலையில கை வச்சு கொண்டு இருக்காதீங்கோ. வணக்கம்.